இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து பேர் அமைக்கும் போது என்ன பேர் அமைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த நியூமராலஜியில் பேர் அமைக்கிறாங்க. அந்த நியூமராலஜியில் பேர் அமைக்கும் போதும் ப்ளஸ் அதோட சேர்த்து ஹிப்ரு நியூமராலஜியில் பேர் அமைக்கக்கூடிய தன்மையிலும் இருக்கிறாங்க இப்போ. சரியா? அது உண்மையா ஜெயிக்குதா இல்லையா, அது உண்மைதானா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ உங்களுடைய பேரில் நியூமராலஜி படி தான் நீங்கள் பேர் அமைச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்க்குறோம். சரியா? நியூமராலஜி படி பேர் அமைக்கும் போது உங்கள் வாழ்க்கை சிறப்பான முறையில் இருக்குதா, எப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கை முறை இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த அமைப்பு மூலமாக பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஜாதக அமைப்பில் ஒருத்தருக்கு வந்து பேர் அமைக்கிறோம். பேர் அமைக்கும் போது அவருக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் வழியாக தான் அந்த பெயர்கள் அமையுதா அப்படிங்கிறத இந்த வகையில் பார்க்குறோம். இதில் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது உங்களுடைய பேர் எது வேணாலும் இருக்கட்டும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேர் ஒன்று போடுறேன். சரியா? எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெயர், இந்த பெயர். சரியா? இந்த பெயர் வந்து இதுக்கு முன்னாடி இந்த பெயருடைய பெயர் வந்து SARAVANAN. இந்த பேர் வந்து ஆக்சுவலாக வந்து சரவணன் தான் அந்த பேர். அவருடைய இயற்பெயர் வந்து சரவணன். அந்த சரவணன்கிற பேரை சூர்யா அப்படிங்கிறது மாத்தினதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில புது ஒரு அவதாரமே எடுக்க ஆரம்பிச்சார் அவர் வாழ்க்கையில. சரியா? அப்போ பெயர்களும் பெயர்களுடைய எழுத்துக்களும் வாழ்க்கையை முழுமையா தீர்மானிக்குது. அவங்க வாழ்க்கையில வெற்றி வகையை தீர்மானிக்கக்கூடியது பேர் எழுத்துக்கள் மட்டும்தான். எல்லாரும் சொல்லுவாங்க, இது வந்து குருவோட எழுத்து, இது சுக்கிரனோட எழுத்து, இது எப்படி குருவும் சுக்கிரனும் சேரலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. குரு சுக்கிரன் சேர்வது வந்து பாத்தீங்கன்னா, சரியா, இது குரு சுக்கிரன் தான், இது சேர்ந்திருக்கு. இந்த பெயர் தெரியுமில்ல உங்களுக்கு, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, இந்த சன் டிவி அப்படிங்கிறது. அப்போ எஸ்யூங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வேல்யூ இருக்கு. அப்போ இவர் இயற்கையாகவே இந்த பெயரை அமைச்சாரா அப்படின்னு கேட்டா அப்படி பேர் அமைச்சது இல்லை. இந்த பெயரை ஹிப்ரு மூலமாகவும் நியூமராலஜி மூலியமாக தான் இந்த பேரை அமைச்சிருக்கிறாங்க. அப்போ சூர்யா அப்படிங்கிற பேரு. இந்த சூர்யாங்கிற பேர் வந்து முன்னாடியே இது சரவணன்கிற பேர் இருந்துச்சு, அப்புறம் சூர்யாவை மாற்றினாங்க. சூர்யாவை மாற்றும் போது அந்த எண்கணித எண்கள் என்னன்னு பார்த்தரலாம். 3 6 2 1 1 பார்த்தீங்கன்னா என்ன வரும்? எண்கணிதத்தில் 14, 5 புதன் வந்துடுறாரு. சரிங்களா? இப்போ எண்கணிதத்தில் புதன் வந்துடுறாரு. இது நியூமராலஜி. ஹிப்ரு நியூமராலஜியில் என்ன வருதுன்னு பார்க்கலாம். உங்க பேரும் இதே மாதிரி வருதான்னு செக் பண்ணிக்கணும் நீங்க. 3 + 6 9, 6 + 2 8, 2 + 1 3, 1 + 1 2, 1 + 1 2. சரியா? எல்லாத்தையும் கூட்டுறேன். நீங்க ஒன்று ஒன்றா கூட்டிக்கணும். இங்க பாருங்க, 1 by 1 கூட்டினா வந்து பிரமிடு சொல்லுவாங்க. இது பிரமிடு. நான் மேலே போடாம இப்படி கீழே போட்டு வச்சிருக்கேன், அவ்வளவுதான். எப்போல்லாம் இந்த 2 டிஜிட் வந்து 50க்கு மேல வருகிறதோ அப்போ அவங்க விஐபி அந்தஸ்து அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பேர் அமைக்கும் போது ஏன் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா, நீங்க நியூமராலஜில மட்டும்தான் பேர் அமைக்கிறீங்க, நீங்க ஹிப்ருக்குள்ள போறதே கிடையாது. ஹிப்ருக்குள்ள போயிட்டு இவருக்கு இங்க 5 புதன் வந்துருச்சு, இங்க 6 சுக்கிரன் வந்துருச்சு. அப்போ சுக்கிரனுங்கிறது 87 சுக்கிரன். அப்போ இந்த சுக்கிரனுங்கிறது கலைத்துறை சார்ந்த விஷயங்களை சாதனை படைக்க வைக்கிறது. அவர் தொழில்துறை சார்ந்த விஷயத்திலும் வெற்றி அடைவாரு, கலைத்துறை சார்ந்த விஷயத்திலும் வெற்றி அடைகிறார். அப்போ உங்களுக்கு உங்க ஜாதகத்துல எந்த கிரகங்கள் நல்ல நிலையில இருக்கிறோ அதை முதல் எழுத்தாகவும் இரண்டாம் எழுத்தாகவும் நீங்க பேரெழுத்துல கொண்டு வரணும். முதல் விஷயம். ரெண்டாவது, உங்களுக்கு நியூமராலஜில பார்க்கும் போதும் அந்த பேரெழுத்து வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருக்கணும். ஹிப்ரு பார்க்கும் போதும் அந்த கிரகத்தினுடைய எழுத்துக்கள் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருக்கணும். இங்க 5 புதன் வந்துட்டாரு, இங்க 6 சுக்கிரன் வந்துட்டாரு. அதனால கலைத்துறையில வந்து சாதிக்கக்கூடியது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த 2 டிஜிட் வரும்போது இது 50க்கு கீழே போகக்கூடாது, 50க்கு மேலதான் இருக்கணும். 50க்கு மேல இருந்தாதான் அவங்க விஐபி அந்தஸ்தை அடைவார்கள். உங்க ஜாதகத்துல உங்க பேர்ல இது இருக்கான்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க. சூர்யா அப்படிங்கிறது அவருடைய பெயர்ல நியூமராலஜி எண் பிளஸ் ஹிப்ரு எண், இந்த 2 எண்ணும் தான் சாதிக்கக்கூடியது, சாதனை படைக்கக்கூடிய எழுத்துல இருக்கு. சரிங்களா? இப்போ அடுத்தது ஒரு பேரை போடுவோம். நேயர்கள் உங்களுடைய பேர்களையும் போடலாம். உங்களுடைய பேரையும் நம்ம வந்து பார்த்து உங்களுக்கு என்ன ஹிப்ரூல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்கு ஃபோன் பண்ணி பேசலாம், இல்லை சாட்லேயும் நீங்கள் கொடுக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர்.
பேர் உங்களுடைய பெயர் இனிஷியலோட போடுங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இப்போ கால் பண்ணி கூட பேசுங்க. அது உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை அப்படி பேசலாம்.
இது பார்த்தீங்கன்னா சங்கர். எல்லாருக்கும் தெரியும் சங்கர் அப்படிங்கிறது பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்ட்டு. இப்போ அவருடைய பேர் வந்து 19 அமைஞ்சிருக்கு. இதே ஹிப்பூரில் செக் பண்ணலாம். 3 + 5 8, 5 + 1 6, 1 + 5 6, 5 + 2 7, 2 + 1 3, 1 + 2 3 அப்படிங்கிற வகையில் நான் போடுறேன். இங்க பாருங்க, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், இந்த லாஸ்ட் இந்த டபுள் டிஜிட் வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு விஐபி அந்தஸ்தை கொடுக்கும். சரியா? இந்த விஐபி அந்தஸ்து அப்படிங்கிறது இந்த டபுள் டிஜிட்டுக்கு மட்டும்தான். இங்கே 96 வருது. இப்போ 96 அப்படின்னா அவங்க விஐபி அந்தஸ்துக்கு வந்துடுறாங்க. அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்துடுறாரு. அப்போ கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். ரெண்டு விஷயம் நீங்க ஜாதகம் பார்த்தீங்கன்னா எந்த ஜோசியத்தை வேணாலும் ஜாதகம் பாருங்க, எந்த ஜோசியத்தை வேணாலும் பேரை வைங்க, தப்பு இல்லை. அவங்கள்ட்ட முக்கியமா சொல்லிடுங்க, பெயர் அமைக்கும் போது அந்த பெயர் வந்து நியூமராலஜில வரணும் முதல்ல விஷயம். ரெண்டாவது, இனிஷியல் போட்டுட்டு சில பேர் வந்து நியூமராலஜில பேர் அமைக்கிறாங்க, இது தவறான விஷயம். பேர் அமைக்கும் போது பெயர் காலிங் நேம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்போ காலிங் நேம்னா அது நியூமராலஜில கண்டிப்பா உங்களுக்கு சாதகம் பண்ணணும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது உங்களுக்கு விஐபி அந்தஸ்து வர்றது, அதை பார்த்துக்கணும். உங்களுக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாமல் இந்த பேர்கள் அமையக்கூடாது. அதே போல் இன்சியல் போட்டாலும் அந்த உங்களுக்கு நியூமராலஜியில் பேர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும். அந்த மாதிரி அமைப்புல நீங்கள் வந்து ஜாதகத்தை பார்த்து அமைக்கிறது நன்மையாக இருக்கும். சரிங்களா? இந்த விஷயத்த கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்த ஒரு விஷயம் வந்து பார்க்க போகிறோம். ஹலோ, சொல்லுங்க. வெளில இருக்கேன் கூப்பிட்றேன். வெளியில இருக்கேன் கூப்பிட்றேன்.
இப்போ அன்னபூரணி அப்படின்னு ஒருத்தவங்க போட்டிருக்கீங்க, உங்களுக்கு பார்க்கலாம்.
ஓகே,
இப்போ ஒன்றும் முடியல இது நீங்கள் சொல்றது,
அன்னபூர்ணி முடிஞ்சிச்சு. இப்போ நான் சொல்லிட்டேன் இதை. இது வரையும் வந்து 2 பேரோட விஐபியினுடைய அமைப்பை போட்டாச்சு.
ஓகே.
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் 4 3 2 7 5 3. இப்போ பாருங்க, இந்த லாஸ்ட் 2 டிஜிட் அப்படிங்கிறது விஐபி அந்தஸ்துல வரணும்னு சொல்லியிருக்கேன். இந்த விஐபி அந்தஸ்து அப்படிங்கிறது இந்த எம்ஜிஆருங்கிற பேருக்கு உங்களுக்கு சாதனையை சாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. சரியா? விஐபி அப்படிங்கிறது உங்களுக்கு எம்ஜிஆருக்கு இயற்கையாகவே வந்து உங்களுக்கு தெரியும் எம்ஜிஆருங்கிற பேர் எந்த அளவுக்கு விஐபி அந்தஸ்துல இருக்கு அப்படிங்கிறது. இந்த கடைசி 2 எழுத்து ரொம்ப முக்கியமானது. இந்த 2 எழுத்து ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இங்கே வந்து நியூமராலஜின்னு 9 வந்துடுது. இங்கே பார்த்தீங்கன்னா குருவோட அமைப்பில் வருது. 75ங்கிறது விஐபி அந்தஸ்துங்கிறதால இயற்கையாகவே அவங்க இருக்கிற வழியும் அவங்களோட விஐபி அந்தஸ்து அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சரியா? இப்போ யாராவது நேர்கள் ஏதாவது பேர் சொல்லுங்க, அவங்களுக்கு போட்டு செக் பண்ணலாம்.